மாதங்களுக்கு முன்னால் சென்னை மாநகரையே உலுக்கிய ஒரு படுகொலை தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்ட போது நடந்தது. இது அமைந்திருக்கையே உலுக்கிய அந்த படுகொலைக்கு பிறகு இப்போது இங்கே புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டம் பெங்களூர் பகுதியைச் சார்ந்த கரீம் ராவுத்தர் அவர்களுடைய மகன் 59 வயது ஜகபர் அலி என்கிற தோழர் கடந்த வெள்ளிக்கிழமை இங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். கொல்லப்பட்டவர் ஒரு சமூக குற்றவாளி அல்ல. கொல்லப்பட்டவர் 8 கோடி தமிழ் மக்களுடைய வளங்களை பாதுகாப்பதற்காக கடுமையான போராட்டங்களை மேற்கொண்டவர். அதிகாரிகளை சந்தித்து தொடர்ந்து முறையீட்டு மனுக்கள் கொடுத்து மக்களுடைய வளங்களை பாதுகாப்பதற்காக முயற்சித்தவர். ஒரு கள போராளி, தனக்கென வாழாது பிறர்க்கென வாழ்ந்த ஜகபர் அலி பட்ட பகலிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது ஒரு மிக மோசமான நிகழ்வு. பொது வாழ்க்கையிலே இருக்கக்கூடியவர் பாதுகாக்கப்பட வேண்டுமே தவிர படுகொலை செய்யப்படக்கூடாது. மக்களுடைய வளங்களை பாதுகாப்பதற்காக போராடிய ஒருவர் பச்சை படுகொலை செய்யப்பட்டிருப்பது உண்மையிலேயே அத்தனை பேரும் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு நிகழ்வாக இது அமைந்திருக்கிறது. தமிழ்நாடு அரசு இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும். மக்கள் வளங்களை பாதுகாப்பதற்காக களமாடக்கூடிய ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் இங்கே யாருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது? ஜகபர் அலி இந்த வட்டார களப்பணிக்குழு டாஸ்க் போர்ஸ் பற்றி முறையீடு செய்திருக்கிறார். இந்த அதிகாரிகள் தங்களுடைய பணியை செய்யவில்லை என்று சொல்லியிருக்கிறார். 2023ஆம் ஆண்டு இந்த குறிப்பிட்ட கல்குவாரி அனுமதியின்றி நடந்திருக்கிறது. இவர்கள் கனிமங்களை கொண்டு ஸ்டாக் யார்டில் அங்கே பதுக்கி வைத்திருக்கிறார்கள். இதன் மூலம் 840 கோடிக்கும் அதிகமான அளவு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. 1000 கோடி ரூபாய் வரை அந்த இழப்பு இருக்கலாம் என்றெல்லாம் சரியான தரவுகளுடன் முறையீடு செய்திருக்கிறார். ஆனால் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். மாவட்ட வருவாய் அதிகாரி, கோட்டாட்சியாளர், வட்டாட்சியாளர், மாவட்ட ஆட்சித்தலைவருடைய நேர்முக உதவியாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் இதை கண்டும் காணாமலும் இருந்து இந்த படுகொலைக்கு உதவி செய்திருக்கிறார்கள். இந்த அதிகாரிகளுடைய போக்கை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
தமிழ்நாடு அரசு இந்த அதிகாரிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த கனிம வளத்துறை தமிழ்நாடு முழுக்க ஊழலின் ஊற்றுக்கண்ணாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கல்குவாரி அதிபர்களுக்கு உதவி செய்கிறார்கள். மக்கள் வளங்களை கொள்ளையடிப்பதிலே துணை போகிறார்கள். இதற்கு எதிராக குரல் கொடுக்கிறவர்களை காட்டி கொடுக்கிறார்கள். இது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு மிக மோசமான நடைமுறை. எனவே தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பிலும் எங்களுடைய கூட்டமைப்பிலே இருக்கிற பல்வேறு அமைப்புகள் கட்சிகள் சார்பாகவும் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கே இந்த கொலை குற்றம் நடந்த இடத்திலே நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசினுடைய கவனத்தை கொண்டு வருவதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் செய்கிறோம். இந்த ஜகபர் அலி கொலை வழக்கில் உடனடியாக விசாரித்து குற்றம் செய்தவர்களுக்கு விரைந்து தண்டனை வழங்க வேண்டும். இதற்கு துணை போன அரசு அதிகாரிகள் மீது வழக்கு பதிந்து அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிபிசிஐடி விசாரணை வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அதே போல அந்த தோழருடைய குடும்பத்துக்கு 5 கோடி ரூபாய் இழப்பீடு கொடுக்க வேண்டும். அவர்கள் குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம்.
கொலை சம்பவம் நடந்துருச்சு. இன்னும் அரசு சார்பில் அந்த குடும்பத்தை யாரும் பார்க்கலங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இதே போலத்தான் தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட போதும் யாருமே வரவில்லை. பின்னர் முதல்வரே வந்தார். இப்போதும் இந்த கொலையையும் அப்படியே கண்டும் காணாமலும் விட்டு விடுவதற்கு தமிழ்நாடு அரசு முனைகிறதோ என்கிற சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. தமிழ்நாடு அரசு இங்கே அண்டை மாவட்டத்திலே சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிற தமிழக முதல்வர் அவர்கள் இங்கே வர வேண்டும், அந்த குடும்பத்தை சந்திக்க வேண்டும். இங்கே நடந்திருப்பது ஏதோ ஒரு கொலை அல்ல, ஒரு மிக முக்கியமானவர், ஒட்டுமொத்த தமிழ் இனத்தினுடைய வளங்களை பாதுகாப்பதற்காக உயிரை கொடுத்து போராடிய ஒருவருடைய போராட்டம் இது. எனவே தயவு செய்து தமிழக முதல்வர் அவர்கள் இந்த குடும்பத்தை நேரில் வந்து சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
கனிம வளத்துறை அதிகாரிகள் 2 நாளா இப்ப ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேற்று இன்னைக்கு ஆய்வு பண்றாங்க. சம்பந்தப்பட்ட குவாரி 2 வருஷமா அனுமதி இல்லாம செயல்பட்டது தெரிய வந்திருக்கு. இப்ப இந்த ஆய்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு கண்மூடித்தனமான ஆய்வு. இது மக்களுடைய கவனத்தை திசை திருப்புகிற ஆய்வு. தோழர் ஜகபர் அலி ஜனவரி மாதம் 10ஆம் தேதி கொடுத்த அவருடைய முறையீட்டிலே குறிப்பிட்டிருக்கிறார், இந்த கல்குவாரி அனுமதியின்றி முறைகேடாக நடந்து கொண்டிருக்கிறது என்று. ஆனால் இன்றைக்கு தமிழ் பத்திரிகைகளிலே செய்தி வந்திருக்கிறது, அந்த கனிம வளத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்து விட்டார்களாம் இது அனுமதியின்றி நடந்திருக்கிறது என்று. அதைத்தான் அவரே சொல்லியிருக்கிறார். ஜகபர் அலி ஒரு மாதத்துக்கு முன்னால் சொன்னதை இன்றைக்கு கனிம வளத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்தார்களாம். இவர்கள் உண்மையானவர்கள் அல்ல, இவர்கள் மக்களுக்கு விசுவாசமானவர்கள் அல்ல, இந்த அதிகாரிகள் நேர்மையானவர்கள் அல்ல. இங்கே புதுக்கோட்டை மாவட்டத்திலே மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க இந்த கனிம வளத்துறை மிக மோசமான நேர்மையற்ற, உண்மையற்ற, லஞ்சமும் ஊழலும் புரையோடி போயிருக்கிற ஒரு துறையாக நடந்து கொண்டிருக்கிறது.
சிபிசிஐடி விசாரணை மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
சிபிசிஐடி விசாரணையை நாங்கள் கோருகிறோம். அவர்கள் உண்மையை கண்டறிந்து மக்களுக்கு சொல்வார்கள் என்று நம்புகிறோம். ஒருவேளை அவர்களும் தமிழ் மக்களை கைவிட்டால் அடுத்து என்ன செய்வது என்று பார்க்கலாம்.
நன்றி சார்.
நன்றி.
பின்னாடி பாத்துக்கோங்க.